செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பனே. உலகெங்கும் இருக்கின்ற ASTRODIVINE நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2026வது வருடம் எப்படி இருப்பது என்பது பார்ப்போம். வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2026 புதன்கிழமை, துவாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம், அமிர்த யோகத்திலே இந்த வருடம் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். இந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த வருடத்தினுடைய தேவதை முருகப்பெருமான். துவாதசி திதி, துவாதசி திதிக்கு தேவதை விஷ்ணு, அதாவது பெருமாள். ஆகவே இந்த வருடம் பெருமாளும் முருகப்பெருமானும் ஆட்சி செய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் இந்த வழியாக இருக்கிறது. மீண்டும் இந்த வருடத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை மீண்டும் தனியாக விரிவாக பார்ப்போம். மகம், பூரம், உத்திரம் உணாதபாத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அஷ்டம சனி நடந்து கொண்டிருப்பதால் என்ன ப்ராப்ளம் வருமோ என்று நீங்கள் பயப்படுவீர்கள். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்தை குரு பகவான் தீர்ப்பார். ஆகவே குரு வழிபாடுகளின் மூலமாக அஷ்டம சனியுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். மேலும் சனி பகவான் என்ற ராசிநாதன் குரு பகவான் இந்த சனிக்கு கேந்திரத்திலே இருக்கிறார். ஆகவே அஷ்டம் சனி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மேலும் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு அந்த சனி பகவானுக்கே குருவுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே மே மாதம் வரை சங்கடங்கள் இருக்கும். சிம்மராசியில் மே மாதம் வரை நிறைய சங்கடங்கள் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். அடுத்து இந்த வருடம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆக தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக கொடுக்கல் வாங்கலை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு மூட்டு வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கிழங்கு வகைகளை சாப்பிடுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுவதும் நல்லது. உங்கள் ராசி குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. சிறிது எச்சரிக்கை உணர்வுடன் நீங்கள் இருந்தாலே இந்த வருடம் முழுமைக்கும் சிம்மராசிக்கும் நன்மைகளை அடைய முடியும். இந்த வருடம் சிம்மராசியிலே பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பம் முதல், அதாவது ஜனவரி 1 முதல் மே மாதத்திற்குள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் திருமணம் நடக்குமோ என்ற பயம் ஏற்பட்டு, ஆனால் கண்டிப்பாக மே மாதத்திற்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. விரைவில் அந்த திருமணம் நடைபெறுவதற்காக உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கிறதா என்று பார்த்து அதற்கான பரிகாரங்கள் நீங்கள் ஜனவரி மாதத்திற்குள் முடித்துக்கொள்ள வேண்டும். ஜனவரி மாதத்திற்குள் பரிகாரத்தை முடித்துவிட்டால் கண்டிப்பாக மே மாதத்திற்குள் திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஐந்தாம் இடத்தில் சனியுடைய பார்வையும் இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. வளைகாப்பு, சீமந்தம் போன்ற விஷயங்களை அதிகமான தடபுடலாக செய்யாமல் குடும்பத்திற்குள் செய்து கொண்டால் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறிது சங்கடத்துடன் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரம்பத்தில் லாபம் இருக்காது, எல்லாவற்றிலும் முடக்கங்களாகும். ஆனால் தொடர்ந்து முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் நஷ்டம் ஏற்பட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், லாபம் ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பாத இடத்தில் ஏற்படுவதாக இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சலிக்காமல் செய்யுங்கள். அப்பொழுதுதான் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பிரைவேட் தொழில் செய்பவர்கள் இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடினால் சில காலம் வேலை கிடைக்காமல் போய்விடும். சில மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படும். வேலையை மாற்ற விரும்புபவர்கள் இருக்கின்ற வேலையிலே தக்க வைத்து கொண்டு வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அடுத்து இந்த வருடம் மாணவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆகவே சிறிது எச்சரிக்கையுடன் படிக்க வேண்டும். மற்றவருடன் கலந்து படிப்பதை விட தனியாக உட்கார்ந்து படிப்பதே மிகவும் சிறப்பானது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் நெற்பயிரை பயிரிடுபவர்கள் சிறிது மழையினால் சேதாரத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆகவே அவர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் எதை பயிரிட்டால், எந்த காலத்தில் எதை பயிரிட்டால் நல்லது என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்துக்கு சென்று அவர்களுடைய ஆலோசனை பேரிலே நீங்கள் விவசாயம் செய்வது மிகவும் சிறப்பானது. அரசியல்வாதிகளுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை சிறிது போதாத காலம்தான். தேவையில்லாத எதிரிகளெல்லாம் வருவார்கள், எதிரிகள் முளைப்பார்கள். மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக குரு வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய ஆசிரியர்களுக்கு, அதாவது உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு அல்லது அவர்களுடைய பரம்பரையில் இருப்பவர்களுக்கு வஸ்திரதானம் செய்துவிட்டு வாருங்கள். ஒரு வியாழக்கிழமை வஸ்திரதானம் செய்துவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் அரசியல்வாதிகளுக்கு ஓரளவாவது வெற்றியை பெற முடியும். வயதானவர்கள் அதிகமான கூட்டங்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதிகமான தண்ணீர் இருக்கின்ற இடத்திலே நீங்கள் சாகசங்கள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் சிறு அளவில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடங்களுக்கு சென்றால் ஆரோக்கியத்தில் பங்கம் ஏற்படும். ஆகவே குறைந்த கூட்டங்கள் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்றுவிட்டு வந்தால் போதுமானது. அடுத்து இந்த வருடம் மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மகத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சூரிய பகவான் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஒரு முறை குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த அளவு மலர் மாலைகளை தொடுத்து உங்களால் முடிந்த அளவு அவர்கள் நைவேத்தியம் செய்வதற்காக பச்சரிசி, வெல்லம் ஆகியவற்றை கொடுத்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது மதுரை அம்பதிக்கு சென்று மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக தனலாபம் கிடைக்கும். உத்திரம் உணாதபாத்திலே பிறந்தவர்கள் அவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று மகாலட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் உத்திரம் ஒன்றாவது பாதம் என்பது மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். ஆகவே மகாலட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கத்தில் தனிக்கோயில் நாச்சியாராக மகாலட்சுமி இருக்கிறார். அவரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடுகள் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது மதுரை அம்பதிக்கு சென்று மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக தனலாபம் கிடைக்கும். உத்திரம் உணாதபாத்திலே பிறந்தவர்கள் அவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று மகாலட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் உத்திரம் ஒன்றாவது பாதம் என்பது மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். ஆகவே மகாலட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கத்தில் தனிக்கோயில் நாச்சியாராக மகாலட்சுமி இருக்கிறார். அவரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடுகள் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.